Welcome to Rathna Thoughts. அலட்சியம் செய்பவர்களிடம் மீண்டும் மீண்டும் அன்பை தேடாதீர்கள். அங்கு அவமானத்தை தவிர வேறு எதுவும் கிடைக்கப் போவதில்லை என்பதை உணருங்கள். நம் வாழ்க்கையில் பல மறக்க முடியாத வலிகளை நமக்கு கொடுத்தது நாம் அதிகமாக நேசித்தவர்களாக மட்டுமே இருக்க முடியும் என்பதே மறுக்க முடியாத உண்மை. நாம் இனிமேல் தேவையே இல்லை என்பதை சொல்லாமல் தங்கள் செயல்களிலேயே காட்டிவிடுகின்றனர் சிலர். எதையும் பொறுத்து கொள்ளும் போது நல்லவர்களாக தெரியும் நாம் எதிர்த்து கேள்வி கேட்கும் போது கெட்டவர்களாக ஆகிவிடுகிறோம். முதுகில் குத்தியவர்களை மறுபடியும் ஏற்றுக்கொள்ளும் மனம் இருக்குமானால் கடவுளே வந்தாலும் உங்களை காப்பாற்றுவது கடினம்தான். ஆயிரம் முறை அனைத்தையும் சரியாக செய்திருந்தாலும் ஒரே ஒரு முறை செய்த தவறை வைத்தே நம்மை எடை போடுவதுதான் மனித இயல்பு. இந்த உலகில் நிரந்தரமானது துன்பம் மட்டும்தான். என்றோ ஒரு நாள் விருந்தாளியைப் போல் வந்து போவதுதான் இன்பம் என்பதை நினைவில் வையுங்கள். புரிந்து கொள்ள முடியாதவர்கள் சிலர், புரிந்து கொள்ள மறுப்பவர்கள் சிலர். இவர்களுக்கு மத்தியில்தான் சென்று கொண்டிருக்கிறது இங்கு பலரின் வாழ்க்கை. ஒருவருக்கு நீங்கள் எவ்வளவு தேவைப்படுகிறீர்கள் என்பதை பொறுத்தே அவர்கள் உங்களுடன் செலவிடும் நேரம் நிர்ணயிக்கப்படுகிறது. தேவைகள் குறைய குறைய உங்களுக்கான நேரங்களும் தேடல்களும் குறைந்து கொண்டே போகும் என்பதுதான் உண்மை. உங்களுக்காகவும் கொஞ்சம் வாழுங்கள். எல்லாரையும் எல்லா காலத்திலும் திருப்திப்படுத்த முடியாது. எப்பொழுதும் அடுத்தவரின் எதிர்பார்ப்புகளுக்காக மட்டும் வாழாதீர்கள். தேவையில்லாததை தூக்கி எறிந்தால்தான் தேவையானவற்றை தக்க வைத்துக் கொள்ள முடியும். அது பொருளாக இருந்தாலும் சரி, உறவாக இருந்தாலும் சரி. நமக்கு பிடித்தவர்கள் நம்மை காயப்படுத்தும் போதுதான் இல்லாதவற்றையும் இழந்தவற்றையும் பற்றி ஆழமாக யோசிக்க தொடங்குகிறோம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ், ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. ஆல்ரெடி சப்ஸ்கிரைப் பண்ண எல்லாருக்கும் ரொம்ப thanks friends. இந்த நாள் இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள். நன்றி.